அது ஒரு அழகான பசுமையான கிராமம். அந்த கிராமத்தில் கந்தன் என்றொரு விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு நெற்பயிர் தோட்டமும் இருந்தது. அதே தோட்டத்தில் தாய்க்குருவி தன் குஞ்சுகளுடன் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் தோட்டத்திற்கு வந்த விவசாயி, நெற்பயிரெல்லாம் நல்லா விளைஞ்சிருச்சு, நாளைக்கு மொதல் வேலையாக ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து அறுவடை செய்யணும் என்று கூறியவாறு சென்றான். அதனை கேட்டுக்கொண்டிருந்த குருவி குஞ்சுகள் தன் தாயிடம், அம்மா நாளைக்கு அறுவடை செய்ய போகிறாங்களாம், வா இங்கிருந்து போயிடலாம் என்று கூறின. அதற்கு தாய்க்குருவி, நாளைக்கு அறுவடை செய்ய மாட்டாங்க, நீங்கள் தைரியமாக இருங்க என்று கூறியது. மறுநாள் காலை தோட்டத்திற்கு வந்த விவசாயி, ஊருக்குள்ள ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க, அதிக சம்பளம் கொடுத்தாவது வெளியூர்லேருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வரணும் என்று புலம்பியவாறே சென்றான். இதனை கேட்ட குருவி குஞ்சுகள், அம்மா இந்த முறை கண்டிப்பாக வந்துடுவாங்க, அறுவடை செஞ்சுருவாங்க, வாங்க இங்கிருந்து போகலாம், வெளியூர்லேருந்தெல்லாம் ஆளுகளை கூட்டிகிட்டு வர.